அரசியல் விபச்சாரம் பண்றது தான் பிரேமலதா. இந்த அரசியல் விபச்சாரிகள் வந்து காணாம போயிடுவாங்க. தமிழகத்துல சாதிய வெறியை வந்து தலித்துகளுக்கு எதிராக பத்த வச்சது ramadoss. அவரு இந்த கூட்டணிக்குள்ள வந்தாருன்னா விசிகா இருக்காது, சிதறும். அது இல்லாம திமுக கூட்டணிக்கு தலித் வாக்குகளே இருக்காது. தென் மாவட்டத்துல ஒரு டைம் சசிகலா பண்ண கொடியங்குளம் தான் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இஷ்யூல ஒரு பெருசா பேசப்படும். அந்த மாதிரி வட மாவட்டங்கள்ல ஒரு 100 கொடியங்குளத்தை உருவாக்கி இருப்பாங்க. ramadoss செஞ்ச செயல்கள் இருக்குல்ல, மறக்க முடியாது. ramadoss வந்து சொல்லி எரிக்கப்பட்ட தலித் குடிசைகள் ஏராளம்.
ஏராளம்.
அவங்க உருவாக்கின கலவரங்கள் இருக்குல்ல, அதுக்கு எல்லையே இல்லை. காடு வெட்டி குருன்னு சொல்றாங்க, ஆனா அந்த காடு வெட்டி குரு பண்ணாத அராஜகமே கிடையாது. ramadoss ஆடின ஆட்டத்தையும் யாரும் மறக்கல. அடி வாங்கி கதறி துடித்த தலித் மக்கள், கொல்லப்பட்ட தலித் மக்கள், அதாவது பண்ண பாவத்துக்கு நடுத்தெரு தான் ramadoss.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு Damodaran Prakash அவர்கள் நிகழ்வில் இணைகிறார்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம். கவிஞர் இரா தமிழ்மாறன் அவர்களே வணக்கம்.
திரு தொல் thirumavalavan அவர்கள் தனியார் ஊடகத்துல பேசுகிற பொழுது, ramadoss தலைமையில் இருக்கக்கூடிய பாமக திமுகவில் வந்தால் நாங்கள் திமுகவை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் நேரிடும், திமுகவுக்கு நாங்க அழுத்தம் கொடுக்கல, அதே நேரத்துல வெளியேறுவது எங்களுடைய சுதந்திரம்னு thirumavalavan அவர்கள் பேசியிருக்கிறார். என்ன நடந்திருக்கு?
சார், ramadoss வந்து ஒரு இன்னைக்கு நீங்க வந்து ஒரு அனுதாபத்தில் பார்க்குறீங்க. அவங்க பையன் வந்து அடிச்சிட்டான் போயிட்டான், அவன் பையன் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு. அந்த கட்சி வந்து நக்சலைட்டுகள், இடதுசாரி தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்குள்ள பையனை கொண்டு வந்தது யாரு? ramadoss தானே,
வாரிசு.
வாரிசு. அந்த கட்சியே வேற டைப் அது, ரைட்டா? ரெண்டாவது வந்து நாடக காதல். அதாவது பிராமணர் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இடஒதுக்கீடு ஜீவோ கொண்டு வந்தது திராவிட இயக்கம். தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பை இவர் அமைச்சு தமிழகத்துல சாதிய வெறியை வந்து தலித்துகளுக்கு எதிராக பத்த வச்சது ramadoss. இன்னைக்கு கவின் கொலையிலிருந்து நிறைய கொலைகள் வந்து தலித்து தம்பிமார்கள் வந்து பண்ணக்கூடிய காதலை வச்சு தான் வருது.
நாடக காதல்னு ஒரு பெயர் அதுக்கு.
அது பண்ணது. இவர் பண்ண ஒரு கொலையை, இவங்க டீம் பண்ண ஒரு கொலையை எனக்கு என்னைக்கும் மறக்க முடியாது.
ம் ம்
நிறைய வந்துருச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட்டு கண்ணகி முருகேசன் அப்படின்னு ஒரு வன்னியர் பொண்ணு, வேற தலித் பையன், ரெண்டு பேரும் லவ் பண்ணி திருவண்ணாமலைக்கு ஓடி போயிடுறாங்க.
ம் ம்
ஓடி போன உடனே அவங்கள கண்டுபிடிச்சி கொலை பண்ணணுன்றது இவங்களுடைய வெறி, வன்னியர் டீமோட வெறி. அப்போது ஒருத்தர் சொந்த அவனுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்ற போர்வையில் அவனோட இருப்பிடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்ல மாட்றாங்க. ஒருத்தனை கட்டி 150 அடி ஆழம் இருக்கிற கிணத்துக்குள்ளே இறக்குறாங்க. இறக்கிட்டு உன் உயிர் போயிடும், இல்லைன்னா சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டும் போது தான் அவன் திருவண்ணாமலையில் இருக்கிறத சொல்கிறான். அவங்கள கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் சுடுகாட்டிலேயே விஷம் கொடுத்து ஊரு கூடி நின்று அந்த காதல் ஜோடிக்கு சுடுகாட்டிலே விஷம் கொடுக்குறாங்க. இந்த தகவல் வந்து எங்களுக்கு நக்கீரனுக்கு வந்து கிடைக்குது.
என்ன ஆண்டுன்னா மன்னிக்கணும், ஒரு வருடம், 10 வருடம் முன்னாடி.
ஒரு 10 வருஷம் இருக்கும்.
சரிங்க.
அப்போது நாங்கள் போய் அதை கண்டுபிடிக்கணும். ரெண்டு பேரையும் விஷம் கொடுத்து சாவடிச்சாங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறோம். அந்த மாதிரி ramadoss செஞ்ச செயல்கள் இருக்குல்ல, மறக்க முடியாது. ramadoss வந்து சொல்லி எரிக்கப்பட்ட தலித் குடிசைகள் ஏராளம்.
ஏராளம்.
மரக்காணத்துல மாநாடு போட்டு இப்படி திரும்புறாங்க, மகாபலிபுரத்துல மாநாடு போட்டு திரும்புறாங்க, மரக்காணத்துக்கு வராங்க. மரக்காணத்துல அடிக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய காலனி அடிக்கிறாங்க. அதாவது ஆதி திராவிடர்கள் குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு அடிக்கிறாங்க. நிறைய பேர் செத்து போறாங்க. இந்த மாதிரி இவங்க உருவாக்கின கலவரங்கள் இருக்குல்ல, அதுக்கு எல்லையே இல்லை. காடு வெட்டி குருன்னு சொல்றாங்க. அவங்க அப்பா கம்யூனிஸ்டா இருந்தாருலாம் சொல்லுவார் அவரு. ஆனா அந்த காடு வெட்டி குரு பண்ணாத அராஜகமே கிடையாது.
காடு வெட்டிக்கிறோம். ஓ
ரைட்டா? இவரோட தளபதி தானே அவரு.
ம்
அவர் பண்ணாத இந்த சாதிய அடக்குமுறை அராஜகம் எதுவுமே கிடையாது. நிறைய தென் மாவட்டத்துல ஒரு டைம் சசிகலா பண்ண கொடியங்குளம் தான் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இஷ்யூல ஒரு பெருசா பேசப்படும்.
ம்
அந்த மாதிரி வட மாவட்டங்கள்ல ஒரு 100 கொடியங்குளத்தை உருவாக்கி இருப்பாங்க.
ஓ, ramadoss உம் காடு வெட்டி.
காடுவெட்டி குருவும் அன்புமணியும் எல்லாரும் சேர்ந்து பாமக. அதை எப்படி thirumavalavan வந்து மறப்பாரு? அந்த கட்சியை வந்து எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுவார்? அந்த கட்சியை எப்படி சப்போர்ட் பண்ணுவார்? அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா இவங்க வந்து புனிதர்களா?
இடஒதுக்கீடை கொண்டு வந்தது கலைஞர். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்தது கலைஞர், ramadoss கிடையாது.
கிடையாது.
அவங்கள வந்து சுட்டு கொன்னது எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் 21 பேர்
21 பேர் கொன்னது எம்ஜிஆர். இவங்களுக்கெல்லாம் இதெல்லாத்தையும் வந்து எல்லாம் மறந்துடுவாங்களா? எப்படி மறக்க முடியும் இதெல்லாம்? இன்னைக்கு வரைக்கும் ஏடிஎம்கேவோட தான் இவங்க இருக்காங்க. ramadoss டீமு, அன்புமணி டீமு ஏடிஎம்கேவோட இருக்காங்க. அவர் மெடிக்கல் காலேஜ் வைக்கிறதுல ஊழல் பண்ணார். அந்த ஊழலை மறைக்கிறதுக்காக அவர் இது வரைக்கும் 4 எலெக்ஷனாக bjp யில் தான் இருக்கார் அன்புமணி.
bjp யில் போய் எண்ணெயில சரத்குமார் மாதிரி.
ஆமாம், பாக்கி எல்லாமே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் இப்போ பிரிஞ்சு வந்திருக்காரு. பிரிஞ்சு வந்ததுனாலே இவர் யோகியன் ஆயிடுவாரா?
எல்லா பாவமும் பண்ணிட்டு
பாவமா கண்ணகி முருகேசன்லாம் என்னால் இன்னைக்கு வரைக்கும் ஜீர்ணிக்க கூட முடியல.
விஷம் கொடுத்து சாப்பிட வச்சு கொண்டுட்டாங்க. ஊர் கூடி.
ஊர் ஒட்டுமொத்தமாக கூடி பஞ்சாயத்து தீர்ப்பு மாதிரி நடந்திருக்கு. அதுக்கு போலீஸ் எஃப்ஐஆர் போடவே இல்லை.
ஓ,
அந்த போலீஸ்காரங்கெல்லாம் இப்போ அதில் வழக்கு நடத்தி வாதாடினவர் முன்னாள் நீதியரசர் சந்துரு
சந்துரு தோழர்
தோழர், ரைட்டுங்களா? அந்த மாதிரி
திருமான் இந்த முடிவு எடுத்திருக்காரு. அது சரி, திமுக விருப்பப்படுறாங்களா ramadoss வரணும் அப்படின்றத முதல்வர் விரும்புறாரா? பேச்சுவார்த்தை நடக்குதா?
பேச்சுவார்த்தைகள் யாரோட வேணா நடக்கும். வரணும்னு விரும்பலான்னு வச்சுக்கோங்க. வந்தார்னா, அவர் இந்த கூட்டணிக்குள்ள வந்தார்னா விசிகா இருக்காது,
சிதறும்.
சிதறும். அது இல்லாமல் திமுக கூட்டணிக்கு தலித் வாக்குகளே இருக்காது.
இவங்களே வழிய போய் வாய்ப்பு கொடுத்தா மாதிரி இல்லையா? விஜய வச்சு சிறுபான்மையினர் ஓட்டு உடைக்கிறது, தலித் ஓட்டு
விஜய் ஏன் சேர்க்க மாட்டான்னா, விஜய்க்கு வந்து அந்த தலித்து
வாக்கு வாக்கு.
கிறிஸ்டியன் வாக்குகள், அந்த வாக்குகள் வந்து போயிடும் ramadoss வந்தா. அதனாலதான் ராமதாஸை இன்னைக்கு வரைக்கும் விஜயே சேர்க்காம இருக்கான். அப்ப எப்படி திமுக சேர்க்கும்?
பனையூர் கதவையும் தட்டியிருக்காங்களா?
பனையூர் கதவை தட்டி 60 சீட் கேட்டு 40 சீட் கேட்டு 25 சீட் வரைக்கும் வந்துச்சு.
பண்ணையார் என்ன சொன்னாரு?
பண்ணையார் ஓகே 25 சீட் வரைக்கும் கொடுக்கலான்னா கூட இவரை சேர்த்தா நெகட்டிவ் எஃபெக்ட் வரும்ன்றது. அங்க வியூக அமைப்பாளர் யாரு? ஜான் ஆரோக்கியம் தானே. அவர் தானே ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. அவருக்கு தெரியாதா இவங்க யாருன்னு?
2016 நடுத்தருக்கு கொண்டு வந்தவர் அவர் தானே. போஸ்டரை போட்டு மாற்றம் முன்னேற்றம் மேல பார்க்க வச்சு
அதான்
மறுத்துட்டாரு அவரு. பண்ணையூரே மறுத்துட்டாரு, மருத்துவர் வேண்டாம். அப்ப திமுக இப்ப என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க உங்க அரசியல் அனுபவத்துல?
சேர்க்க மாட்டாங்க. நடுத்தெரு தான் ramadoss. அதாவது பண்ண பாவத்துக்கு ஒரு தண்டனை இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. ம்.
அது வந்து ஆன்மீகம் இருந்தாலும் பலரை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஜெயலலிதா பண்ண பாவத்துக்கு தண்டனை, சசிகலா ஜெயலலிதா நாற்காலியில உட்கார முயன்றா அவளுக்கு தண்டனை.
ஓ. ம். ம். ம்.
மக்கள் மறக்கவே இல்லை அது இவ ஆடின ஆட்டத்தெல்லாம்.
ம்.
அதே மாதிரி ramadoss ஆடின ஆட்டத்தையும் யாரும் மறக்கல. அடி வாங்கி கதறி துடித்த தலித் மக்கள், குடிசைகளை இழந்த தலித் மக்கள், கொல்லப்பட்ட தலித் மக்கள், ஜாதி வெறி ஊட்டப்பட்ட வன்னியர்கள், இப்படி ஒரு சீக்வன்ஸை யாருமே மறக்க
மறக்கவும் முடியாது.
முடியாது.
நிறைவான கேள்வி, தேமுதிக என்ன ஸ்டாண்டு?
அது 200 கோடி ரூபாய் கேக்குது. பச்சையா வந்து என்ன சொல்றது, அது
என்ன வார்த்தை கொடுக்கறதுன்னு தெரியல இல்லையா அரசியல்ல?
அரசியல் விபச்சாரம் பண்றதுதான் பிரேமலதா. விபச்சாரம், அரசியல் விபச்சாரம் பச்சையா
ரொம்ப காட்டமா சொல்றீங்க, அவ்வளவு நடக்குதா?
அப்படிதான் நடக்குது. ரெண்டு சைட்லயும் 200 கோடி ரூபாய் கொடுன்னு கேட்டா 18 சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி, 200 கோடி ரூபாய். என்னன்னா ஒரு 20 சட்டமன்ற தொகுதிகளில் அந்த நாயுடுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டீமோட ஓட்டு வந்து டிசைடிங்கா இருக்கு. அதுக்கு பார்த்து பயந்து தான் எல்லா கட்சியும் யோசிக்குது. அவங்க கூட்டின அந்த மதுரையில கூட்டின மாநாடு வந்து உண்மையிலேயே அந்த மக்கள் வந்து அணி திரண்டு வந்தாங்க, கூட்டம்.
பெருந்திரளான கூட்டம்.
அதெல்லாம் தான் யோசிக்க வைக்குதே தவிர அதை வச்சு இந்த மாதிரி பண்றது வந்து அரசியல் விபச்சாரம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன யோசிக்கிறாருன்னா தேமுதிகவை பத்தி?
வந்தா நல்லதுன்னு யோசிக்கிறாரு, வரலன்னா கவலையும் படல.
வரலனா
அதுக்காக காங்கிரஸுக்கே கவலைப்படல, தேமுதிக டாக்டர் ஐயா இதுக்கெல்லாம் வந்து கவலைப்படுவாங்களா? இந்த அரசியல் விபச்சாரிகள் வந்து காணாம போயிடுவாங்க கூடிய விரைவில். அன்புமணி அதானே
ஒரு வழக்கு முடிஞ்சிடுச்சு, வாழ்க்கையை.
முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
கிட்டத்தட்ட ஒரு அரசியல் களம் என்ன இருக்கு அப்படின்றத நீங்க எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.